திருமயம் அருகே உள்ள ராயவரத்தில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சி சார்பில் காந்தி சிலை மற்றும் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை அமைதி ஊர்வலம். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள ராயவரத்தில் காந்தி ஜெயந்தி மற்றும் காமராஜர் நினைவு நாளை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சி சார்பில் ராயவரம் பேருந்து நிலையத்தில் உள்ள காந்தி சிலை மற்றும் காமராஜர் சிலைக்கு தெற்கு மாவட்ட தலைவர் ராமசுப்புராம் தலைமையில் மாலை அணிவித்து அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. இதில் வடக்கு வட்டார தலைவர் ராம அர்ஜுனன், தெற்கு வட்டார தலைவர் எம் எம் கணேசன், மாநில சிறுபான்மை பிரிவு அக்பர் அலி, மாவட்ட மகளிர் அணி உள்ளிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ராயவரம் பேருந்து நிலையத்தில் தொடங்கிய அமைதி ஊர்வலம் கடைவீதி ஊரணி வழியாக நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக சென்று காமராஜர் சிலை அருகே நிறைவடைந்தது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது.
இங்கிட்டு வாங்க, லைனுக்கு வாங்க. இங்கிட்டு போட்டவங்க எல்லாம் அங்கிட்டு வாங்க. அடுத்து காமராஜருக்கு போடணும்.
நீங்க எங்கிட்டு வாங்க. ரெண்டு ரெண்டு பேரும் வந்துங்கம்மா.
உங்க கேமராவில் எடுத்துக்கோங்க. உங்க ஊர் சார்பில் போடுறது உங்க கேமராவில் ஒன்று.
அமராவதி வாங்கம்மா, வரிசையா கொஞ்சம்.
இப்ப நான் தான் எல்லா வேலையும் பார்க்கறேன்.
அப்புறம் என்ன? அந்த கொடி எடுங்க, கொடி எடுங்க ஒரு ஆளு.
போடுங்க சார், எஃப்ஐஆர் போடுங்க சார். என்ன இதா?
அதெல்லாம் போட மாட்டாங்க.
லைனா நின்னுங்க அப்படியே.
எல்லாம்.
அதை வாங்க நீ. ஆமாம்.
அடுத்து நமது மகளிர் மாவட்ட மகளிர் காங்கிரஸ் தலைவர் வந்து இந்திரா காந்தி சிலைக்கு மாலை அணிவிப்பார். அப்படி நின்று எடுக்கல, அவங்களையெல்லாம் கவர் பண்ணலையே நீங்க. அங்க நின்று எடுங்க. சரி, இப்ப வந்து நம்
காமராஜரை பற்றியோ காந்தியடிகளை பற்றியோ யாரும்
சரி,
எதுக்காக இன்னைக்கு இந்த பேரணி நடத்தணும் அப்படிங்கிறத
இன்றைய தினம்
ஆ சரி, காமராஜர் பற்றி நீங்கள் சொல்லுங்க. வட்டாட்சித்தலைவர் மணிகண்டன், கணேசன் எல்லாம் பேசுங்க.
மா எல்லாரும் மிக சிறப்பாக நடத்தி கொடுத்த உங்கள் அத்துணை பேர்களுக்கும் இருகரம் கூப்பி வணங்கி உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்பா பிச்சைக்குட்டி மேலே தூக்குப்பா, ஸ்வீட்டை தூக்கு பார்ப்போம். ஆ அப்படி கொடு. ஆ இப்போ கொடு.
வாங்க.
ஆ
கொஞ்சம் இப்போ திரும்பி விடுங்க.
ஆ அங்கிட்டு கொஞ்சம் போட்டா போட்டா
இங்க தள்ளுங்க. வாங்குறவங்க
அம்மா எடுத்தா வாம்மா, தள்ளுமா ஏதாவது ஒரு பக்கம். எடுமா எடுமா, ஒரு ஸ்வீட் எடுமா. நீ எடுத்துக்கம்மா, அவர் கொடுக்க மாட்டார்.
சார் சார் வாங்கினா வாங்கினா வாங்காதீங்கப்பா.
வாங்கினாலே
வேற யார் வாங்கல? ஐயா டீ சாப்பிட்ற ஆளு சாப்பிடுங்க.
யாரு?
எல்லாருக்கும் வந்துருச்சா?
சார் ஒரு நிமிஷம்.
அவங்க எல்லாரும் வரட்டும்.